வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் என்னுடைய ஹார்ட்ஃபுல் thanks என்னை இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியில் 12 ராசிகளுக்கும் ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடக்க போகுது. அதில் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கும், எந்த அளவுக்கு தீமைகள் இருக்கும், ஸோ என்னென்ன நன்மைகள் தீமைகள் இருக்குது, அண்ட் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நாம் எதுலெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அண்ட் என்ன மாதிரியான புதிய விஷயங்களை முயற்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரீடிங் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கான இந்த குரு பெயர்ச்சிக்கான கைடன்ஸ் டேரோ கார்டு மூலயமா நம்ம பார்க்க இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கைடன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் ரெசனேட் ஆகுது, இந்த கைடன்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான tarot card Reading பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ உங்கள் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கடகராசி உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி காலத்துல உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அண்ட் நீங்கள் எந்த விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும், ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த காரியங்கள்ல முன்னெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம இப்போ ரீடிங் பார்க்கலாம். ஓகே, ஸோ கடகம் ராசி முதல்ல உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நன்மைகள்ன்ற போதே ரொம்ப நன்மையாக இருக்குது. ஓகே, ஸோ அது ஃபுல்ஃபில்லாக இருக்குது. ஸோ ஃபேமிலி ரீதியான பணம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப நன்மையை பயக்கும். அதாவது சில பேருக்கு பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து நீங்கள் கிடைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஸோ அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு அப்டேட் வந்து இருக்கும், அப்கிரேட் மூமெண்ட் வந்து இருக்கும் அப்படின்னு இருக்குது.
அண்ட் ஃப்யூச்சர், அதாவது ஃபேமிலிக்கான ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் எடுப்பீங்க. ஸோ அதனுடைய நடவடிக்கைகள் மேற்கொள்வீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் குடும்பத்துக்கான தேவைகளை கம்ப்ளீட்டாக பூர்த்தி செய்வீங்க அப்படின்னு இருக்கு. எவ்வளோ ஒரு பாசிட்டிவான கார்ட்ஸ் இதெல்லாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மேஜரான டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்க போகுது ஆக்சுவலி பார்க்கும் போது, சரிங்களா? ஸோ ஒரு மேஜரான டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. அகைன் அகைன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். Because இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய விதமான விஷயங்களை அனுபவிச்சிட்டீங்க. உங்களை கர்மா பயங்கரமாக ஹிட் பண்ணியிருக்கு, சரிங்களா? ஸோ அதை ஹிட் பண்ணிடுச்சு, ஒரு வாட்டி கர்மா அடிச்சிருச்சு. அப்புறம் அடுத்து என்ன பண்ணும்? ஓகே, உங்க அந்த பேட் கர்மாலாம் கழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? குட் கர்மா ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? அந்த பீரியட் தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க உங்களை நல்ல விதமாக புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. அண்ட் நீங்களும் சில விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பீங்க. யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கும். அந்த ஆஃபரை நீங்கள் பிக் பண்ணுறதன் மூலிமா உங்களோட லைஃப்பில் ஒரு அதிர்ஷ்ட சக்கரம் உங்களுக்கு வந்து காத்திருக்கு அப்படின்றது கூட சொல்லலாம். ஸோ அந்த யூனிவர்ஸ் கொடுக்குற வாய்ப்பை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட லைஃப் வந்து ஒரு புதிய நியூ பிகினிங்காக வந்து பாசிட்டிவ் பிகினிங்காக மாறப்போகுது, சரிங்களா? இது ஒரு மேஜரான டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்க போகுது உங்களுக்கு இந்த குரு பயிற்சி. மேஜர் அது வந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு மேஜரான விஷயங்கள் நடக்க இருக்கு. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை, லவ் சார்ந்த, காதல், திருமணம், வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்துட்ட காரியங்கள் எல்லாமே ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை விட்டு பிரிந்த நபர்கள் கூட இந்த டைம் பீரியட்ல உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேர போறாங்க. ஸோ அந்த மாதிரியான நன்மைகள்லாம் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஸோ பணம் ரீதியாக ஒரு லாஸ் இருக்கும் இல்லையா? பணம் ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய லாஸ் ஏற்பட்டிருக்கும். மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ள இருப்பீங்க, இல்லை கடன் பிரச்சனை சிக்கியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது. அந்த சொல்யூஷன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் அதை வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் இறங்க போறீங்க, சரிங்களா? ஒரு வாழ்க்கை பயணத்தை தொடங்க போறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரியான நன்மைகள்லாம் இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு நடக்க இருக்கு. இப்போ இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகே, ஸோ தீமைன்னு பார்க்கும்போது உங்களுடைய பண தேவைகள் என்னன்னா உங்களுக்கு மட்டும் அதை வச்சுக்க முடியாது. இதுதான் விஷயமே. ஸோ நீங்கள் நல்ல சம்பாதிப்பீங்க, நல்ல வந்து உங்களுடைய பண தேவைகளை வந்து நீங்கள் பூர்த்தி செஞ்சுப்பீங்க. அந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கள் தீர்க்கலாம். உங்களுடைய லைஃப் செட்டில் ஆகக்கூடிய ஒரு வருமானம் நீங்கள் ஈட்டிக்கலாம். ஸோ அதற்குரிய ஒரு பாதையை உருவாக்கிக்கலாம். பட் என்னதான் இருந்தாலும் அதை உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக யூஸ் பண்ணவும் முடியாது. அண்ட் வந்து நீங்கள் ஸோ அதை உங்களுக்கான ஒரு தேவைக்காக அதை நீங்கள் பிரயோஜனப்படுத்தவே முடியாது. ஸோ உங்கள் ஃபேமிலி தான் அதையும் வந்து தீர்மானிப்பாங்க. உங்கள் ஃபேமிலிக்கு தான் அதை வந்து கம்ப்ளீட்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ஒரு விஷயமா இருக்கும். அதாவது உங்களுக்கு நீங்கள் எடுத்து வச்சாலும் ஏதாவது ஒன்று வந்துடும், உங்கள் ஃபேமிலி சார்ந்து ஏதாவது ஒன்று வந்து. ஸோ உங்களுக்குன்னு அந்த சுதந்திரம் இருக்காது. பண ரீதியான விஷயங்கள் அது உங்களுக்கு ஒரு தீமை மாதிரி தான் இருக்கும். Because சில விஷயங்கள் இதனால வந்து லேக் ஆகலாம், சரிங்களா, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல. அண்ட் உங்களுக்கான தீமைகள் பார்க்கும்போது ஸோ பெண் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தீமையை கொடுக்கறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அண்ட் பணம் வருதுன்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு வந்து தேவையில்லாத செலவுகளை இழுத்து விட்டுறாதீங்க, தேவையில்லாத செலவு பண்ணிடாதீங்க, பொறுமையாக இருக்கணும், சரிங்களா? பெண் விஷயத்துலையும் பணம் செலவு பண்ணுற விஷயங்கள்லையும் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல கூட ரொம்ப பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அண்டு கூட்டு முயற்சி. ஸோ இந்த கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்லும் போது ஃபேமிலி சார்ந்த நபர்களோட எந்த ஒரு கூட்டு முயற்சியும் வச்சுக்காதீங்க. அதுவும் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக மாறும். ஸோ அதில் ஆல்ரெடி இப்போ ரிலேட்டிவ் சைடு, ஃபேமிலி சைடு ஒரு கூட்டு முயற்சி செய்யலாம் இருக்கீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க, அது வந்து நல்லது. ஓகே, ஸோ அதன் மூலயமா உங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்புறம் பொறுப்புகள் எல்லாம் உங்கள் தலைமையில வந்து விழுந்துடும். நீங்கள் தான் எல்லா விஷயங்களுக்கும் பொறுப்பேற்றுக்கிற மாதிரி ஆயிடும், சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்க போகுது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இங்கே சொல்கிறனே தப்பாக எடுத்துக்க வேணாம், பட் அதுதான் இங்கே வந்து வந்திருக்கு. நிறைய பேருக்கு ரிலேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி ஒரு மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் போது அகெயின் இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இன்வால்வ் ஆக வேண்டாம். அது கண்டிப்பாக அது ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ உங்களோட இமோஷன்ஸ் அப்போ நீங்கள் கண்ட்ரோல் பண்ண, உங்கள் இமோஷன்ஸை கண்ணா பின்னான்னு நீங்கள் வந்து கண்ட்ரோலே இல்லாமல் விட்டுட்டீங்கன்னா ஸோ அகெயின் வந்து இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் அதில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ புதிய வாய்ப்புகள்லாம் வருதுன்னா அதுலேயும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது, சரிங்களா? ஸோ தேவையில்லாத, ஏன்னா புதிய வாய்ப்புகள் வருதுன்னா அது வரும்போது தேவையில்லாத ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஏதாவது ஒரு பிரளயம் கூட வரலாம். இல்லை அது உங்களுடைய வாழ்க்கையே வந்து புரட்டி கூட போட்டு விட்டுறலாம், சரிங்களா? ஸோ புதிய விஷயங்களுக்காக உங்களுடைய தினசரி ஆக்ஷன்ஸை மாற்றிக்காதீங்க. சடனாக எந்த ஒரு சேஞ்சஸையும் உங்களோட லைஃப்பில் கொண்டு வராதீங்க. ஸோ அது கொஞ்சம் அதில் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஸோ இப்போது நீங்கள் எந்த மாதிரியான புதிய விஷயங்களை செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? பண ரீதியான, இடம் ரீதியான, பொருள் ரீதியான புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். ஆன்மீக ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகே, ஆன்மீக ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது உங்களுடைய ஆன்மாவை இன்வெஸ்ட் பண்ணுறது. உடனே ஆன்மீக ரீதியாக என்ன இன்வெஸ்ட் பண்ணுறது? அஃப்கோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ஏதாவது வந்து கோவிலுக்கு ஏதாவது செய்யணும்னு இருந்தீங்கன்னா தாராளமாக அதெல்லாம் செய்யலாம். அதெல்லாம் இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஆன்ம ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட்டும் உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக கொடுக்கலாம். அண்ட் ஸோ உங்களுடைய உடல் அழகு, மனதழகு அதை மேம்படுறதுக்கான ஒரு ப்ராசஸ் பண்ணலாம். ஸோ இதன் மூலிமா உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் கிடைக்கும், அதன் மூலிமா ஒரு சக்ஸஸும் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் நிறையா வந்து உங்களுடைய அதாவது புதிய விஷயங்களில் கற்றுக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம சொன்னது புதிய விஷயங்கள் வந்து ஈடுபட வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம சொன்னோம். ஆனால் இங்கே புதிய விஷயங்கள் கற்றுக்கலாம். சரிங்களா? இப்போ அதாவது புதிய இன்வெஸ்ட்மெண்ட், புதிய விஷயங்கள், அதில் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும் ஒரு அப்ரோச்சஸ் வருதுன்னா அப்படின்ற சொன்னோம். இங்கே பார்த்தீங்கன்னா புதிய விஷயங்களை கற்றுக்கிறது, லேர்ன் பண்ணுறத நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அதுவும் எஸ்பெஷலி உங்களுடைய ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுற மாதிரி, உங்களுடைய தொழில் டெவலப் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் லேர்ன் பண்ணால் உங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு ரெக்கவரி ப்ராசஸாக இருக்க போகுது. ஓகே, ஸோ கடகராசி உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.